என்ன செல்விக்கா, ரெண்டு பசங்களை மட்டும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? எங்கே கௌசியை காணோம்?
கௌசி வரலன்னு சொல்லிட்டாமா. அம்மா நீங்கள் பார்த்து எனக்கு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டா. ஆனால் இதுக்கு ரெண்டும் இருக்கே, அம்மாடி. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் அதுகளுக்கு பிடிக்காது. அதான் ரெண்டை மட்டும் கூட்டிகிட்டு வரேன். எங்கே உன் பசங்களை நீ கூட்டிகிட்டு வரல?
இல்லைக்கா, என் மாமியார் ஊர்லேருந்து வந்திருக்காங்கல்ல, அவங்க கூட இருக்கட்டும்னு அவங்க அப்பா சொன்னார். அதான் நான் மட்டும் வந்துட்டேன்.
ஆ சரிம்மா.
என் பொண்ணு எங்கே கூப்பிட்டாலும் வர்றதில்ல. வீடு உண்டு அவ உண்டு படிப்பு உண்டுன்னு இருக்கிறது.
கோகிலாக்கா, உங்கள் பொண்ணு தானே? சரி சரி.
ஏன் என் பொண்ணு எங்கே கூப்பிட்டாலும் வரவே மாட்டா. அதுவும் நான் செலக்ட் பண்ணுறது தான் என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா நீங்களே பார்த்து எடுத்துகிட்டு வந்துருங்கம்மான்னு சொல்லிட்டா. அதான் நான் அவளை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஒரு ஆள் என் வண்டியில் வரவே மாட்டேன்னு சொன்னாங்க, முன்னாடி சீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க.
அவள் வரமாட்டேன்னே சொன்ன அழகு. நான் தான் வாமா நான் போகிறதோட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சும்மாதாக்கா, அவங்களோட வம்புழுக்கலைன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
சரிக்கா, என்ன கலர் சாரி எடுக்க போகிறோம்? அங்கே போய் பார்ப்போம், எந்த சேலை அழகாக இருக்கோ அதை பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அங்கே போவோம், சேரீ எல்லாம் பார்ப்போம். எது அழகாக இருக்கோ எடுத்து வச்சு எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். யார் அதிகப்படியான சேலையை சொல்கிறாங்களோ அந்த சேலையை எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிக்கா.
நித்யா, நம்ம ரெண்டு பேரும் பாவாடை சட்டை எடுப்போம். ம் சரிக்கா, நம்ம ரெண்டு பேரும் பாவாடை சட்டை எடுப்போம். வினோ, நம்ம ரெண்டு பேரும் ஆஃப் சாரி எடுக்கலாமா? ஆமா நிலா, நானும் உங்ககிட்ட சொல்லணும் தான் நினச்சேன். நம்ம ரெண்டு பேரும் ஆஃப் சாரி எடுப்போம். எல்லோரும் சாரி என்ன கலரில் எடுப்பாங்கன்னு பார்ப்போம். அதே கலரில் நம்ம ஆஃப் சாரி எடுத்துக்கிடுவோம். அப்போ கௌசி அக்காவுக்கும் ஆஃப் சாரி தான் சொல்லி விட்டாங்க. அதை அம்மா பார்த்து எடுத்துக்கிடுவாங்களாம்.
செல்வி அக்கா, நான் ஒரு கலர் சொல்லவா? எனக்கு அதோ சங்கி மங்கி தலையில இருக்கே அந்த கலர் சரிதாக்கா வேணும்.
செல்வி அக்கா, இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் உங்க கூட. பார்த்தீங்களா அவள் என்ன கிண்டல் பண்ணி பேசுகிறான்னு?
சும்மா இருமா அழகு.
பின்ன பெரியவங்க எல்லாரும் என்ன கலர் சாரி எடுப்போம்னு பேசிட்டு இருக்கோம். அவங்கள பாருங்க, சின்ன பிள்ளை மாதிரி கண்ணாடியை வேடிக்கை பார்த்துட்டு வராங்க வெளியே. அக்கா, உமா, ராகவி எல்லார்ட்டையும் அமௌண்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்கல்ல?
அவங்க ஃபோன் அடித்து சொல்கிறாங்களாம், அவங்க வீட்டில் எத்தனை சாரி, அவங்களுக்கு ஒன்று, அவங்க அம்மாவுக்கு ஒன்று, அந்த மாதிரி எடுக்கிறாங்களாம். அங்கே போயிட்டு சாரி செலக்ட் பண்ணோன்னா எத்தனை சாரின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா. அமௌண்ட்டு ஜிபேயில் மாற்றி விட்றேன்னு சொல்லியிருக்கா அழகு.
ஓகேக்கா. உங்கள் வீட்டில் எத்தனை சாரி?
எங்கள் வீட்டில் 3 சாரி அழகு.
மூணா? யார் யாருக்குக்கா?
எங்கள் அண்ணி ஊர்லேருந்து வராங்க, அவங்களுக்கு ஒன்று. எங்கள் அம்மா வராங்க.
அம்மா வராங்களா? அவங்களோட பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமாம் கோகிலா, போன வாரம் கோயிலுக்கு போயிருந்தேன்ல, அப்போது எங்கள் அண்ணன் வீடையும் எங்கள் அம்மா வீடையும் பார்த்தேன். கொஞ்சம் பேசிக்கிட்டோம். கௌசியை எங்கள் அண்ணன் பையனுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது.
அப்படியா, நல்ல விஷயம்க்கா. அப்போ கௌசிக்கு கல்யாணம் பண்ண போறீங்க, அதனால உங்க ஃபேமிலி ஒன்று சேரப்போகுது. ட்ரீட் கொடுங்கக்கா.
கண்டிப்பாம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். திருவிழாக்கு தான் என் அண்ணன் வீடு வர்றாங்க. அப்படியே வந்து கௌசியும் பொண்ணு பார்க்குற மாதிரிம்மா.
சரிக்கா சரிக்கா. மாப்பிள்ளை எப்படி, என்ன பண்ணுறாராம்?
அதெல்லாம் வந்து தாம்மா பேசுவாங்க.
என் அண்ணனை பார்த்தே 20 வருஷம் ஆச்சு. இப்போ தான் அவங்கள பார்த்தேன். அவங்க வந்த அப்புறம் தான் எல்லாமே பேசணும்.
சரி சரி, கடைக்குள்ளே போனோமா, ட்ரெஸ்ஸை பார்த்தோமா, டக்குன்னு எடுத்தோமா அப்படின்னு வரணும். சாயந்தரம் காப்பு கட்டு இருக்குல்ல, ஒரே தான் அங்கேயே நின்றுடாதீங்க. வீட்டுக்கு வந்து பூஜை பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஊதா கலரில் மண்டை இருக்கிறவங்க தான் லேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருந்துரு அழகு. அப்புறம் டேய், என்னடா இன்னும் கௌதம் வரல?
கால் பண்ணே பிரியா, இந்த பார்க்கிங் வந்துட்டானா?
டேய் கௌதம் வந்துட்டான்டா.
ஹாய் மச்சான்.
என்னடா ஆச்சு கௌதம், ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? வா மச்சான், இங்கே உட்காரு.
அது ஒன்றும் இல்லைடா, எங்கள் அப்பா என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு.
ஏய் சூப்பர் மச்சான், பண்ணிக்க வேண்டியது தானே.
என்னடா இவனும் அப்படியே சொல்கிறான்? மேரேஜ் பண்ணுற ஏஜ் வந்தால் பண்ண வேண்டியது தானே. நல்லா செட்டில் ஆயிட்ட, வீடு இருக்குது, கார் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியும் பண்ணி வச்சுட்ட, இதுக்கு மேலே என்ன வேணும்? நீயும் என்னடா புரியாமல் பேசிகிட்டு இருக்க? யாரு என்னன்னே தெரியாமல் எப்படி? ஆமாம், பொண்ணு யாரு, எந்த ஊரு? யாரோ அத்தை பொண்ணா. திடீர்னு எனக்கு ஒரு அத்தை முளைச்சிருக்காங்கடா. அத்தை பொண்ணா? இன்னி வரைக்கும் அப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னு நீ என்கிட்ட சொன்னதே இல்லையே. எனக்கே இன்னைக்கு தான்டா தெரியும்.
அத்தை பொண்ணா? என்ன கௌதம் சொல்கிற?
ஆமா பிரியா, யாரோ அத்தை பொண்ணா, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா. 20 வருஷமா ஏதோ பிரச்சனையா இருந்துச்சா எங்கள் அப்பாவுக்கும் அவங்களுக்கும். இப்போ எங்கள் கல்யாணத்து மூலம் அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? நீ அந்த பொண்ணை பார்த்துருக்கியாடா?
இல்லடா மச்சான், இன்னைக்கு தான் சொல்றாங்க அத்தை பொண்ணு இருக்கிறதுன்னு. அடுத்த வாரம் அவங்க ஊர்ல ஏதோ திருவிழாவாம், அன்னைக்கு தான் பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்கடா. சரிடா, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா அம்மா அப்பாக்காக முதல்ல போய் நம்ம போய் பார்ப்போம் பொண்ணை. உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு, இல்லையா அந்த பொண்ணுகிட்டே நம்ம நேரா பேசிடலாம். நீ சொல்றதும் சரிதான். ஏ பிரியா, என்ன எதுவுமே பேசாம இருக்க?
அது ஒன்றும் இல்லை கௌதம், உனக்கு பார்த்த பொண்ணு என்னை விட அழகாக இருப்பாங்களான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆமாம், அவ சொல்கிறதும் சரிதானடா. யார் என்னன்னு தெரியாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறது சொல்லு?
அது என்னடா, போன உடனேவா உனக்கு கல்யாணம் வைக்க போறாங்க? போய் பார்த்து பிடிச்சிருந்து பேசி பழகி அப்புறம் தானே கல்யாணம் வைப்பாங்க.
மச்சான், அடுத்த வாரம் தான் நம்மளுக்கு வீக்கெண்ட் வருதுல்லடா, நம்ம எல்லாருமே போவோம். உனக்கு பிடிச்சிருந்தா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லையா உனக்கு பிடிக்கலன்னா அந்த பொண்ணுகிட்டே நேரில் நம்ம சொல்லிட்டு வந்துடலாம், எனக்கு பிடிக்கல, இன்னும் 2 வருஷம் ஆகணும் அப்படின்னு. அதுவும் சரிதான்டா, அதை தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். சரிடா, நான் கிளம்புறேன். உங்களை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு. நான் போய் அவங்கள பார்க்கணும். நான் போயிட்டு வரேன்டா. ஏ பிரியா, பாய். ஆமாண்டா, நானும் கிளம்புறேன். நாளைக்கு ஆஃபீஸ் வேறு இருக்குது. நான் போய் கொஞ்சம் நேரம் தூங்க போகிறேன்டா. ஒரு மாதிரி உடம்புலாம் டயர்டாக இருக்குது. பாய் பிரியா, பாய் கௌதம், பாய்.
பாய்டா மச்சான்.
ஹே பிரியா, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கு?
ஒன்றும் இல்லைடா, நம்ம கேங்கில் ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆக போதில்ல, அவன் நம்மளை விட்டு போயிடுவான்ல, அதை தான் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன்.
நீனும் தான் கல்யாணம் பண்ணிட்டா எங்களை விட்டு போயிட போற. சரி பிரியா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, பாய்.
கௌதம், உன்னை நான் எப்படி விட்டு கொடுப்பேன்? திடீர்னு வந்து கல்யாணம்னு சொல்கிற? நீ எனக்கு மட்டும்தான். நான் உன்னை பார்த்த நொடியிலேருந்து நீ எனக்கு மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு இன்னும் அது புரியலைல்ல. பார்க்குறேன், இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். எனக்கு நீ வேணும் கௌதம், நீ மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான்.